அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் புதன் பலத்தை இழப்பதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமானவரும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடியவருமாக இருக்கிறாருங்க வித்யா கரகரான புதன். ஏனென்றால் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக செயல்படக்கூடியவர் வித்யா கரகரான புதன். புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலத்தை இழக்கும் தருணம் என்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே சமயம் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சுக்கிரன். அவருடன் இணைந்து புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதால் சில நல்ல வாய்ப்புகளும் நிச்சயமாக நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புத்தியாக்காரகரான புதன் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்வில் அளவற்ற நன்மையும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் தெளிவான சிந்தனையும் தெளிவாக அனைத்து காரியங்களையும் சிந்தித்து செயலாற்றுவதற்கான வாய்ப்புகளை அமோகமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக செயல்படக்கூடியவர் வித்யாகரகரான புதன். அவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது எப்பேற்பட்ட சிரமம் சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கடந்து மிக பெரிய அளவிலான வெற்றியையும் உச்சத்தை அடையக்கூடிய அளவிற்கான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணையும் போது புத ஆதித்ய யோகமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் தற்போது ஆட்சி பலம் இழப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் சுபத்துவ பாதையில் தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. பொதுவாகவே வித்யாகரகரான புதன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 2ஆம் இடத்தில் இருந்து 3ஆம் இடத்திற்குள் நுழைவது நிச்சயம் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கும். எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிகமான கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் எதிர்பாராத சில காரியங்கள்ல நல்ல வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் புதன் சுக்கிரன் ஆகிய இரு கிரக நிலைகளுமே இயற்கையிலே சுப கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சுப கிரகங்கள் மிக வலுவாக இணைந்து ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாக உறுதியான வெற்றி வாய்ப்பு உண்டுங்க. ஏனென்றால் தைரியஸ்தானத்திலும் சகாயஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் வெற்றி நிச்சயம் உண்டு. ஆனால் அதை அடைவதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழலாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டிய தருணமாக தான் அமையலாம். ஆனால் அதற்கு ஏற்ற பலன் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த இரு கிரகநிலைகளுமே இணைந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றன. பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான நன்மைகள், வெற்றி வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சி இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. புதன் பலத்தை இழந்தாலும் கூட கல்வி ரீதியான சிக்கல்ல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு மாணவர்களின் எதிர்காலத்தை மிக சிறப்பாக வடிவமைக்கக்கூடிய வகையில் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. புதிதாக வீடு, நிலம், வாகனம் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் அற்புதமாக கிடைக்கிறதுங்க. புதிதாக வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது, வீட்டை பழுது பார்ப்பது போன்ற காரியங்கள்ல மிக அதீத கவனம் செலுத்துவதற்கான யோகம் இந்த வேளையில் அற்புதமாக உருவாகிறது. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறதுங்க. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்களும் நிச்சயமாக இந்த வேளையில் கட்டுக்குள் இருக்கும். ஏனென்றால் சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த வேளையில இந்த தருணத்துல ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட புதன் சுக்கிரன் இரு கிரக நிலைகளும் சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய பல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக அமையுங்க. தடைகள் பெரிய அளவில் ஏற்படாது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக அற்புதமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழலை உருவாக்கி கொடுத்திருக்கின்றன. சில அலைச்சல்களும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கலாம். ஆனால் பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் உபரி வருமானம் என்று சொல்லக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்குங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். வரவேண்டிய பாக்கிகள் சரியான முறையில் வசூலாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான சிக்கல்கள், தடைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றும் பிறகு சப்தம ஸ்தானத்தை தொழில் ஸ்தானத்தில் செலுத்தக்கூடிய வகையில் மிக வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து விடுவார். எனவே இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கலைத்துறையில் நிச்சயமாக அமையும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே கட்டுக்குள் வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இருக்கும் போது புதன் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் தடை இல்லாமல் வெற்றி மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நினைத்தபடியே கனகச்சிதமாக பெண்மணிகள் செயல்படுத்துவதற்கான யோகம் கிடைப்பதால் வாழ்வில் மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு. உறவினர்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் விலகும். தொழில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் சிறப்பாக அமையும். ஆனால் அதே சமயம் மூன்றாம் நபரை நம்பிவிட வேண்டாம். அவரால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இருந்தாலும் இந்த தருணத்துல புதன் பலத்தை இழந்தாலும் கூட சில நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய புதன்கிழமை அன்று விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அகன்று மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.